ஆரம்பம்.
ஓ ஆயா
நண்பா,
ஓ கொம்பா
யாரு
மகாராஜா,
ஏய், நான் சபைக்கு வரும்பொழுது நான் யாரு, எமது பெயர் என்ன, ஒவ்வொன்றாக சொல்வேன், செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
ஓய், நீங்க யாரு? உமது பேர் என்ன? அப்படியே ஆகட்டும்.
அதற்கு முன்பதாக நாட்டு நாடு மகாநாடு, அருமை பெருமை சிறந்த அழகு பொன்னாடு.
மகாநாடு, தென்னாடு, காமலாபுரத்துக்கு சேர்ந்த ஏரி மணிப்பன், கோடி மணிப்பன்,
இது என்ன ஊர்?
கல்கோடி முனியப்பன்.
கல்கோடி மணிப்பன்.
ஏரிக்கரையை சேர்ந்த
அப்புறம் என்ன சொன்னாரு?
கல்கோடி முனியப்பன் திருவிழாவை முன்னிட்டு, அதாவது தை திருநாள் பண்டிகை முன்னிட்டு இன்று ஓரிரவு நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார்கள்.
ஆமா.
செய்திருந்தாலும் யாரை அழைத்து வந்து சேட்டு கோவிந்தன் வாத்தியார் மகனாகிய ஏழுமலை ஐயப்பன் நாடக சபா எங்க அப்பா இருக்கும்போது ஆடினது.
ஓஹோ,
அதுபோல அழைத்து வந்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
செய்துள்ளார்கள்.
அப்படி இருந்தாலும் என்ன நாடகம்?
என்ன நாடகம் தெரியுமா? நல்லா எல்லாரும் கேட்கக்கூடிய நாடகங்க.
என்ன
எல்லாம் நல்லா காதால கேட்கக்கூடிய நாடகம்.
எப்படி?
கண்ணால அழகா பார்க்கலாம். அதான் ஆயா கூதி ஆளுக்கு பாரு.
அப்படியா? சரி
ஓ அந்த நாடகம் இல்லையா? ஓய்
அதெல்லாம் உங்க வீட்டுல ஆடுற நாடகம்.
ஓ சத்ய ஹரிச்சந்திரன்.
சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய சத்திய ஹரிச்சந்திர மயான காண்டம் என்னும் சிவ சந்திரமதி அம்மன் வேலை பாகம் இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
வேலைப்பாகம் செய்துள்ளார்கள்.
அது மட்டுமல்ல, ஊர் பொதுமக்கள், கோவில் நிர்வாகிகள், கோவில் பூசாரிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆமா.
அப்படி செய்திருந்தாலும் நமக்கெல்லாம்
குமாரன்
இந்த நாடகத்திற்கு தலைமை தாங்கி கொடுத்தவர் அண்ணாராகிய குமார் அண்ணா அவர்கள்.
கரும்பாளர். ஆமா.
அவர் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? முனியப்பன் சன்னதி எப்படி ஓங்கி ஓங்கி வளர்கிறதோ அதுபோல அவங்களுடைய குடும்ப கோத்திரம் எல்லாம் என்றும் சீரும் சிறப்புடன் வாழ்ந்திருக்க வேண்டும். நண்பா, அப்படி இருந்தாலும் நமக்கெல்லாம் இந்த கலையை வெளி உலகத்துக்கு எடுத்துக்காட்ட வேண்டும் என்பதற்காகவும் அண்ணாவாகிய செல்வண்ணா அவர்கள் ஒவ்வொரு ஊராக சென்று வீட்டில் இருப்பாங்க இந்த குளிர் காலத்துல.
ஐயா. ஆமா.
இந்த வீடியோவை எடுத்து ஒவ்வொரு நாடகத்திற்கும் ஒவ்வொரு ஒரு பேர் போட்டு அதுக்கு தலைமை யார் என்று சொல்லி நம்மளை எல்லாம் அறிமுகப்படுத்தியவர் அண்ணாராகிய செல்வண்ணா அவர்கள்.
ஆமாங்க.
அவர் எப்படி இருந்தாலும் போகும் வழியிலும் வர வழியிலும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி முனியப்பனை வேண்டிக் கொள்கிறேன்.
ராமோஜி ஐயா,
அப்படி இருந்தாலும்
இந்த ஹரிச்சந்திர நாடகத்தில் நீங்க யாரு?
நான் யாரு சொல்லட்டுமா?
உங்க பேர் என்ன?
சித்திரவடிவம் உள்ளத்திலே
போடு போடுங்க
போய்தான்
போடுங்க. அண்ணங்க பாரு, அண்ணங்க பாரு, அண்ணங்க பாரு. ஓய்
நானே
பாருங்க. ஓய்
நாடி புகழ
அப்படி
நண்பா,
ஓய்
கடையடை கலைவாணி அருகில் சூழ.
அப்படி
நண்பா,
ஓய்
தேவேந்திர மன்னே
ஓய் ஏன் சொல்லு?
சொல்ல மாட்டேன்,
சொல்ல மாட்டேன். நான் சொல்லங்கிறீங்க. நான் தான் தேவால மன்னன் அப்படின்னா.
அது என்னடா இது
தேவேந்திர மன்னங்க.
சித்து என்னன்னு கேளாம்.
அதான்.
போட்டு எழுத்து கேட்டேன். என்ன சொன்னாங்க அப்பா வந்து
ஏய்
எப்படி
அடுத்து நீ செட்டு கட்டிக்குவ.
உண்மைதான்டா.
போ போ.
ஒருத்தர் போனாலும் ஒருத்தர் குடும்பத்துல இருக்கணும்டா.
ஆமா பச்சிமாமா.
இன்னும் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ
என்னோட வேடத்தை பாராட்டி அம்மாவாகிய பச்சைமா அவர்கள் எனக்காக 10 நன்கொடை செய்துள்ளார்கள்.
பச்சிமாவா? பச்சிமா.
அந்த தாய் ஒரு அம்மன் போல.
ஆ
பச்சையம்மா பச்சை அம்மனுக்கு தெரியல
ஓ என்ன அப்படி நினைச்சா அப்படி?
நண்பா.
ஓய் ஆ
அப்படி இருந்தாலும் இன்னும் என்ன கேட்கிற
ஐயா, நீங்களோ தேவேந்திர மன்னன் சொல்றீங்க. தேவேந்திர மன்னனா இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
நண்பா?
ஓய்
தேவேந்திர மன்னன் என்று சொல்கிறாயே, உன்னுடைய தாய் தந்தை யார் சொல்லட்டுமா?
ஆ தாய் தந்தை யாரு? ஆ
என்ன என்ன ஈண்டதோரு
பட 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 வேகத்துல ஏறு.
என்னைய தாயாரு, என்னை பெற்ற தாய்,
ஓஹோ
என்னைய தாயாரோ நண்பாதி தீதியரா. ஓய் ஓய்
ஓய்
நண்பா, என்னை 10 மாதம் நண்பா
ஓய்
நண்பா திதியரா. என்னுடைய தாய்
ஓஹோ
அவர் எதுவும் சொல்லாம என்னை 10 மாதம் என்னுடைய தாயோ அதிதியாகும்.
ஓஹோய்
நண்பா, என்ன தவமா தவகிறது தவகிறது.
ஓய்
நண்பா,
ஓஹோ
இந்த தவத்தில் முன்பிறந்த என் பேரு தேவேந்திரன்.
ஓஹோய்
இந்த தேவேந்திரனை பெற்ற தாய்
ஏ தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள, தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள, தவளை ரெண்டு பொந்துக்குள்ள, தூத்து மாறி தூத்து மாறி கொல்ல பக்கம் போவாத.
கொட்டி கடைக்கு சாங்கிரி சூத்து மாறி சூத்து மாறி ததா ததா தண்ணிக்குள்ள தவளை ரெண்டு நியாயா புண்டிக்குள்ள
ஏய் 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 யாரு
பொந்திக்குள்ளைங்க வச்சுக்க, அதெல்லாம் எடுக்காதீங்க, விட்டுருங்க.
ஏய் யாரு பொண்டுக்குள்ள
ஓய் பொந்துக்குள்ளைங்க.
நாக்கு அறுத்து செஞ்சிருவோம் ஜாக்கிரதை. ஆமா
முட்டை பூக்கி எடுத்து
முறைக்கிற நண்பா, தேவேந்திரனை பெற்ற தாய் யார் தெரியுமா?
தாய் யாரு?
அது திதியாகும்.
உங்க அம்மா அடிக்குதியா?
அடே அது தீரும். அதங்களா இருக்குது
ஓ அதி திதி.
உண்மைதான்.
ஐயா தாயோ அதி திதிரி சொல்றீங்க, தந்தையார் யாரு?
ஓ, தாய் ஒன்று இருந்தால் தந்தையார் வேணும் அல்லவா?
ஆமா
என்னை பெற்ற தந்தையார் யார் தெரியுமா?
வந்துடுற அப்படின்னு எடுக்கிறான்.
அப்படி இருந்தாலும் என் தந்தையார் யார் தெரியுமா?
தந்தையார் யாரு?
என்ன எனக்கு பேரு வைத்த தந்தையாரு? என் தந்தை யாரோ? காசிப மன்னன்.
ஓஹோ
பேரு வைத்த தந்தை யாரு? பெருமையோட நானு சொல்லி பேரு வைத்த தந்தை யாரு? பெருமையோட நானு சொல்லி என்னை ஆத்துடனே பெற்றெடுத்த
போடுதா
என்ன பேரோ தேவேந்திர மன்னே. எனக்கு பேரு வைத்த நண்பா என் தந்தையாரு, என் தந்தையோ காசிப மன்னர்.
ஓஹோ,
என்னை ஆசையுடனே பெற்றெடுத்த அறிந்தாயா?
இவ இல்லையே சொல்லியிருந்தா காலையில 1 கிலோ கறி எடுத்து போய் அரிஞ்சாது கொடுத்துருப்பேன் குழம்புக்கு.
ஏன் எதுக்கு நேத்துனதெல்லாம் பத்தல இன்னைக்கு
நான் சாப்பிடவே இல்லையா,
முடிவு பண்ணிவிடு.
நிஜமா தானா?
இப்போ என்ன சாப்பிட்டுருப்ப?
பிய
அதுதான் உண்மை
நெய்யுங்க ஐயா, இதே செவிட்டு கூதி ஆட்டுங்குது.
நண்பா.
ஏ தப்பா நினைக்காதீங்க, வாங்க. அடடா, எல்லாம் மொன்னையாக்குது, வந்துருங்க.
இல்லை நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா
அது ஓ ஐயா,
நண்பா?
ஓய்
திங்கிறதே அதுக்கு தான் திங்கிறான் பண்ண. இதை கூட வாங்கினா அப்புறம் எப்படி?
அடி வாங்குறதுக்கா
ஆ
கத்தி எடுத்து குத்திவிட.
ஏய் உன்னை கத்தி எடுத்து கொடுத்துருவோம், மாமனார் ஒன்று குத்துவாரு.
ஓய்
ஆ ஏய் நண்பா, அப்படி இருந்தாலும் ஆசிரியர் பெற்றெடுத்த செல்வனுங்கிறாரு.
ஆ முன்னாடி என்ன தெரியுதா? செல்வனுங்கிற அப்படியா?
ஆமா, அவருக்கு பின்னாடி எதுவுமே இல்லையே.
அவருக்கு முன்னாடி ஏங்க முன்னாடி
முன்னாடியா? முன்னாடி ஞாபகம். ஏய் நண்பா, வாடா மகனே வருங்கால இளவரசனே என்று சொல்லி இந்த புண்ணிய பூமியிலே என்னை ஆசையுடன் அழகுடன் பெற்ற தாய் தந்தை யார் தெரியுமா?
ஓய் ஆ ஆ ஆ செத்தாங்களே அந்த பொண்ணு.
அதித்தி தாயார், தந்தையாரோ காசிப மன்னன்.
ஆ தந்தையாரோ காசிப்ப மன்னன், தாயோ அதித்திதி.
ஆமா, அது எப்படி தெரியுமா?
ஆ
தந்தை ஒன்று, தாயோ இரண்டு பேர்.
ஓஹோ ஐயா, அதிக்க பிறந்தவங்க யாரு, திதிக்கு பிறந்தவங்க யாரு?
இந்த அதிக்கு பிறந்தவர்களோ
ஆ
அந்த அரக்க குணம் படைத்தவர்கள்.
ஓ, அரக்கர்கள்.
ஆமா, 6060 கோடி ராட்சத படைகளை பிறக்க வைத்த அதியாகம்.
ஓஹோ.
இத திதியாகப்பட்டவள் யார் தெரியுமா? இந்த தேவர்களை எல்லாம் பிறக்க வைத்து 33 கோடி 8000 ரிஷிமார்களை எல்லாம் சப்த கன்னிகளாக எல்லாம் பிறக்க வைத்து இந்த தேவர்களை காத்ததோ திதி என்று சொல்வார்கள்.
ஓ, திதி.
உண்மைதான்.
சரிங்க.
தந்தையாரோ காசிப்பு மகாமுனிவர் பிறந்து இந்த நாட்டிலே நாங்க எங்க வாழ்ந்து கொண்டு வருகிறோம் நண்பா?
எங்கே நீங்க ஆளக்கூடிய தேசபதி.
நாங்க எங்கிருந்து வாழ்ந்து வருகிறோம் தெரியுமா? என் 56 தேசத்திலே அழகுள்ள என் நாடு. என்ன மாசிலா மந்திரி
அப்படி.
நாடு தெரியுமா?
ஓஹோ
எனது 56 தேசத்திலே அழகான நன்னகரம்.
ஒன்னா வச்சுக்கிறானா? ஓஹோ, யாரிடமா சொன்னா?
எனது 56 தேசத்திலே பொல்லோக எங்க நாடு.
யாரிட சொன்னா? சொன்னாங்க ரெண்டு பேருமே இல்லையே.
அந்த பொண்ணுலோகமோ என்னுடைய நாடு.
ஓஹோ,
எனது 56 தேசத்திலே நான் வாழும் தேசமாடா. எனது 56 நண்பா அந்த தேசம் அது. ஏன்னா அந்த பொண்ணுலோகம் மந்திரி என் நாடு. நண்பா அந்த அமராவதி மந்திரி என் நாடு.
நண்பது தேவேந்திர மன்னே மந்திரி மூன்று லோகம்
அப்படி
நண்ப நாடாலும் நண்பா நன்னாலும்
ஓய்
இந்த தேவேந்திர நாளும் தேசம்
ஏத்துறதுல தாங்கிறீங்க, கிடைச்சா ஏத்தி விடுவீங்க.
நண்பா.
எங்க ஏத்தி இப்படி ஏத்தி பண்ண அப்படிங்கிறீங்களா?
ஏய்
கையில என்ன இருக்குது பாத்தியா?
என்ன ஆகுது?
கூதி கத்தி, சூரி கத்தி, ஒரே ஏத்து
யார் ஏத்துவ?
கேளுங்க.
ஏத்து ஏத்து தான் கிடக்குது. ஏய் ஏண்டா நீ ஏத்தான் நண்பா. அப்படி இருந்தாலும் நான் ஆளக்கூடிய தேசம் என்ன தெரியுமா?
ஆ
அங்கம் மரணம் யாவனம் ஒட்டியம் கஞ்சம் கலஞ்சி விட்டு சொல்லக்கூடிய தேசம் என்பது 56 தேசம்.
ஆ ஆ
அதிலே அமராவதி, பொன்னுலோகம், தெய்வலோகம் என்று சொல்லக்கூடிய மூன்று லோகத்துக்குமே அதிபதி இந்த தேவேந்திர மன்னன் நண்பா.
ஆ ஆ ஆ ஆ அங்க அங்க ஆ
அப்படி இருந்தாலும் நாடாளும் தேசத்திலே இந்த தேவேந்திர மன்னன் ஒரு மன்னருக்கு ஒரு நாடு மட்டும்தான்
ஆ ஆ ஒரு நாடு மட்டும்தான். உங்களுக்கு மட்டும் எப்படி மூணு நாடு?
நண்பா.
ஆ
தேவர்கள்
ஆ
மும்மூர்த்தி தேவர்கள் யார் யாரு?
ஆ யாரு?
ஏன முதல் எறும்பு கடை வரை 84 லட்சம் ஜீவதங்களுக்கு படியளக்கக்கூடியவர் அந்த சிவபெருமான்.
ஆ ஆ ஆ
அவருடைய வேலை என்ன தெரியுமா?
ஆ
காத்துக் கொள்வது அவருடைய வேலை.
ஓஹோ,
அழிப்பது யாருடைய வேலை?
யாருது?
சொல்லுவாங்களே, கண்ணா கண்ணா
யாருங்க? புண்டக்கண்ணாவா?
யாரை பார்த்து சொல்ற? அப்படி
கண்ணனுங்க.
துஷ்டருக்கு சிஷ்ட பரிபாலனம் செய்பவர், அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை காக்க நிலைநாட்ட வேண்டும் அப்படி என்று சொல்லி அழிக்க அழிப்பாரு, அண்டிவரை ஆதரிப்பார், முண்டிவரை மூச்சை பிடிப்பார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த யாரு? அந்த மாயக்கண்ணன்.
ஆமா.
அது மட்டுமா?
ஆ
கருவை உருவாகி உருவை பின்னமாகி ஒரு உடல் சரீரத்தை படைக்கக்கூடியது யார் தெரியுமா?
ஆ ஆ யாரு?
அந்த பிரம்ம கடவுள்.
ஓ, பிரம்மக்கடவுள்.
உண்மைதான்.
ஆ ஆ
மூன்று பேரும் ஒன்றாக சேர்ந்து தேவர்களை காக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்தார்கள்?
என்ன?
தேவ அமிர்தம் பாலமிர்தம் கடைந்தார்கள். எப்படி?
எப்படிங்க கிடந்தார்கள்?
மந்திரகிரி மலை மத்தாக வைத்து வாசுகி சொல்லக்கூடிய பாம்பை அணைக்கயிறாக திரட்டி சந்திரனை தூணாக நிறுத்தி பால் அமிர்தம் கடைந்தார்கள்.
மத்தாக வைத்து ஓ, பால் அமிர்தம்.
உண்மைதான். அந்த அமிர்தத்திலே என்னென்ன பிறந்தது?
என்னென்ன?
பட்டத்து வெள்ளையானை பாரிஜாத மலர், 7 நாட்டியமார்கள், ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை என்று சொல்லக்கூடிய 7 நாட்டியமார்கள் பிறந்தார்கள்.
சரி.
அது மட்டுமா? பட்டத்து வெள்ளையானை பிறந்து 32 படி சமாதானம் இதெல்லாம் பிறக்கப்பட்டு இன்னும் என்ன செய்தார்கள்? இந்த தேவர்களை காக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஒரு யாகங்களை செய்ய வேண்டும். எப்படி?
எப்படி?
100 தேவர்களை அமர வைத்து இந்த 100 யாகத்தையும் ஒரே நேரத்தில் யாக குண்டங்களை வளர்த்த வேண்டும் அப்படி என்று சொல்லி ஒவ்வொரு தேவர்களையும் அமர வைத்து செய்தார்கள்.
ஓ, ஒரே நேரத்துல. சரி.
செய்யும் பொழுது என்ன செய்தார்கள் தெரியுமா? அது ஒரே நேரத்தில் யாராலையும் செய்ய முடியவில்லை. இந்த தேவேந்திர மன்னன் மட்டும் அந்த யாக குண்டங்களை ஒரே நேரத்தில் செய்தனால், அப்படி என்றால் ஒரு நாட்டுக்கு ஒரு மன்னன் மட்டும்தான். இந்த தேவேந்திர மன்னனுக்கு இந்த 3 லோகத்தையுமே கொடுக்கலாம் என்று சொல்லி மும்மூர்த்தி தேவர்களால் கொடுக்கப்பட்டது எனக்கு இந்த நாடு.
ஓ, மும்மூர்த்தி தேவர்களே கொடுத்தது உங்களுக்கு 3 நாடு.
ஆமா, இந்த நாட்டிலே சுகஜீகமாக வாழ்ந்து கொண்டு வந்தாலும் இன்னும் என்ன கேட்கிறேன்?
சரி சரிங்க. உங்களுக்கு திருமணம் ஆயிருச்சா?
ஏ, அதை என்ன கேட்கிறேன்?
ஓய், எதோ கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேக்குறேங்க.
என்னத்துக்கு என்ன கேட்கறியா இல்ல உங்களுக்கு கேட்டுக்கிறியா?
உங்களை கேக்குறேங்க.
ஏ, என் தேவி யார் தெரியுமா?
யாரி?
அவருடைய கண்ணோ கருப்பு, மத்ததெல்லாம் சிகப்போ சிகப்புடா.
போயா நாட்டா போயா தூரம். எல்லா இடத்துலயும் சிவப்பா இருக்கும்.
சரி,
ஒரே ஒரு இடத்துல மட்டும் பெண்களா பிறந்தவங்களா கருப்பாவே தாங்கும்.
அப்படியா?
ஆமா,
எங்க?
இந்த வறுமை கொண்டு வருவாங்க.
இந்த கீழே ஏன் தப்பா நினைக்காதீங்க. இங்க பாருங்க, கண்ணுக்குள்ள கருவிழி.
ஓ, கருவிழி. உனக்கு எல்லாத்தையும் கருப்பாக, உனக்கு சிகப்பாகுது.
எனக்கா அது கொஞ்சம் இது கலந்துருக்கிறேன்.
ரோட்டு வேலைக்கு போய் எல்லாம் ஏறிக்க சொல்ல நண்பா. அப்படி இருந்தாலும் என்னுடைய தேவியால் யார் தெரியுமா?
யாரி?
எனக்கு மாலை முடிந்ததொரு
ஏ டே தம்பி, டேய் செல்லை ஆட்டக்கூடாது.
நண்பா,
ஓஹோ, ரொம்ப செல்வனுக்கு மட்டும் நீ வருவீங்க.
ஏழை என் தேவியால பேர சொல்லு பேர சொல்லு.
டீ டீ கொண்டா கொடுங்கண்ணா. சொல்லிக்கிறாங்களா?
ஏன்னா எனக்கு கூற தரித்ததொரு தரித்ததொரு
ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரம் ஆகும். போய்க்கிறாங்க, அப்பதான் வருவாங்க.
ஏன்னா எனக்கு மாலை நல்லோ
ஓகே,
நண்பா என் தேவியாலோ மந்திரி இந்திராணி.
அப்படி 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 சாமி.
டம்ளர் வேற கழுவணும்,
எனக்கு மாலை நல்ல முடிந்ததொரு
டம்ளர் வேற கழுவணும், டம்ளர் வேற கழுவணும்.
ஏன் மத்தாளம் மத்தாளம் இவருக்கு இந்த அடி அடிக்கிறியா? நம்மகிட்ட அந்த கையை எங்க வச்சிருந்தா?
பாட்டி சாமானத்துல வச்சுக்கிறவன்
ஐயோ, கவிச்சு அடிக்குமே.
ஒன்றும் கவிதை அடிக்காது.
அதுல வைக்காத, நல்லா கையை அழுகி போயிடும்.
நண்பா, அழகில் சிறந்த அற்புத கனி என் தேவியால் யார் தெரியுமா?
சரி, யாரு
தேவ இந்திராணி.
உங்க தேவையோ தேவ இந்திராணியா?
உண்மைதான்.
நம்ம மனைவியா? ஏங்க என்ன இப்ப தப்பாவே காட்டுவிட்டான்?
கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி மாசம் கண்டா
நீங்க தப்பா நினைக்காதீங்க.
உனக்கு தேவி, நானும் எங்க போறது? இதுதான் இதுதான்
மொத்தம் எங்க வரா கூட்டிட்டு போய் நான் நாளத்துல மட்டும் தான் பாக்குற வரமாட்டேங்கிறான்.
அதுக்காக வேண்டாம் ராசிகள்.
ஏய், தப்பா நினைக்காதீங்க.
சரி,
இப்ப நம்ம காட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
உண்மைதான்.
நம்ம காட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒரு காட்டுல நம்ம காட்டுல வந்து மாடு மேயுது, மாடு மேயுது.
சரி,
உங்ககிட்ட கூப்பிட்டு நான் என்ன சொல்றேன்?
நம்ம காட்டில் மாடு மேய்ங்க.
மகாராஜா நம்ம காட்டுல பாரு மாடு மேயுது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சொல்றேன்னா இல்லையா?
ஆமா, சரி சரி.
அதான் நம்ம மனைவி பேர் என்னங்க?
திரும்ப கேக்குறான்.
அத்தாங்க தப்பா நினைக்கிறீங்க.
ஓ, மந்திரிமார்கள் அப்படி கேட்கறது.
ஆ ஆ மாடு நம்மளுது, ஊடு நம்மளுது.
நம்மளுதுன்னு எல்லாத்துக்கும் நம்மளுது, காடு நம்மளுது, மாடு நம்மளுது, ஊடு பொண்டாட்டி நம்மளுது.
அப்படி கேக்குறேங்க.
கேள்விக்கு அப்படி கேட்குறேன்.
அப்படி கேள்விக்கு
உங்களை நம்பி விட்டா பண்ணைக்காரெல்லாம் என்னடா வருது?
போறத தலைமையில துணி போட்டுக்கிட்டு.
நண்பா, தேவேந்திரானே மாலை மணமுடித்து எனக்குன்னு பிறந்த குழந்தைகள் யார் யார் தெரியுமா?
ஆ ஆ யார் யாரு?
மந்திரமாலை,
மந்திரமாலை,
சித்திரசேனன், தெய்வானை என்று சொல்லக்கூடிய மூன்று பேரை பிறக்க வைத்து இந்த நாட்டிலே சுகஜீகமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
சித்திரசேனன், ஓ தெய்வானை, ஆ ஆ என்ன வேலை?
எனக்கு என்ன வேலை தெரியுமா? இது தேவாதி தேவருக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
வருடம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை, திங்கட்கிழமை நாளன்று தேவர் சபை அமைக்க வேண்டும்.
ஆ சரி. ஆ ஓ தேவர் சபை.
உண்மைதான்.
ஆ
அந்த தேவர் சபை அமைக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுந்தபடியான ஆட்கள், பெண் ஆட்கள் தேவை.
ஆ ஓ பெண் ஆட்கள்.
உண்மைதான்.
ஆ ஆ
அதற்கு நீ சொன்ன மாதிரி நம்மளுதான்ட்டு போயிடுவேன்.
ஆ ஆ
அதனால வேலைக்காரி வைக்கக்கூடாது. என் மனைவியாக இந்திராணி இருக்கிறார்.
ஆ ஆ ஆ
அவளை அழைத்து இந்த தேவர் சபை அமைப்பதற்கான அலங்கரிக்க வேண்டும்.
ஆ ஓஹோ.
அதனால என் தேவியாக இந்திராணி அழைத்து வரியா?
ஆ
கூட்டிட்டு தான் வரணும், வேற எதுவும் செய்யக்கூடாது.
ஏங்க உங்க பொண்டாட்டிட்டு நான் போட்டுமா?
ஏய்
இல்லை காசு வேணுமா? இதை டீ சாப்பிட
ஏன்னா யாரு
காசு கொடுக்குறேங்க.
ஏய் உடனடியா போன உடனே
ஆ ஆ
உடனே கூப்பிட்டு வரணும்.
நீங்க என்னங்க சொல்றீங்க?
போன உடனே கூப்பிட்டு வரணும்.
போனோடனே வேலை விட்டு கூப்பிட்டு வரேன்.
வேலையை விட்டுட்டு கூப்பிட்டு வரணும். அப்படியா?
ஏங்க செய்யக்கூடிய வேலையா அப்படியே விட்டுட்டு கூட்டிட்டு வரேன்.
அரண்மனையில் செய்யக்கூடிய அப்படியே கூப்பிட்டு வரணும், வேற எதுவும் பண்ணக்கூடாது.
வேற எதுவும் பண்ண மாட்டேன்.
சீக்கிரம் அழைத்து வா.
அப்புறமா அவளே போயிடுவா. ஆ சபையர்களே, தேவேந்திர மன்னன் தேவர் சபை அமைக்கணும் அப்படி சொல்லி மனைவியாகிய தேவ இந்திராணி அழைக்க தேவ இந்திராணி சபை நாடி வரையா அவரான மட்டும் செய்யலாம்.